எல்லா விருந்தினரை விட யார் ரொம்ப ரொம்ப முக்கியம்? அந்த புதுநன்மை வாங்குற அந்த சிறுவன் சிறுமி ரொம்ப முக்கியம். அந்த சின்ன பையன் அந்த சின்ன பொண்ணு சாப்பிட்டுதா சாப்பிடலையா பார்க்காம மயக்கம் கீழே விழ விட்டுறக்கூடாது. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, எதுக்காக அந்த சிறுவனுக்கு சிறுமிக்கு அன்னைக்கு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தா, ஆண்டவர் இயேசுவே அந்த குழந்தையிடம் வருவது. அதே போல ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா பொண்ணு மாப்பிள்ளை தான் ரொம்ப முக்கியம். சில சமயத்துல என்ன செய்யறாங்க, மற்றவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம் நினைச்சுக்கிறாங்க. சில பேர் குடிச்சிட்டு ஆடுறாங்க, அந்த இருக்கிற நிம்மதியே குலைக்கிறாங்க. அப்படி அவங்க தான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இயேசுவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? அதுதான் இன்னைக்கு இறைவன் நம்மை பார்த்து கேட்கிற முதல் செய்தி. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு பாட்டு, இயேசு எனக்கு போதும் எந்தன் வாழ்வில் நிம்மதி, பாவத்தோடு நின்றேன் என்னை பாசத்தோடு ஏற்றார், கண்ணிழந்து நின்றேன் என்னை கை கொடுத்து காத்தார், அந்த இயேசு எனக்கு போதும் என் வாழ்வில் நிம்மதி. கவலையோடு இருந்தேன் என்னை கருணையோடு பார்த்தார், கண்ணிழந்து நின்றேன் என்னை கை கொடுத்து மீட்டார், அந்த இயேசு எனக்கு போதும் எந்தன் வாழ்வில் நிம்மதி. தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது, இயேசு கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன். மீதி எல்லாமே குப்பை. நம்ம இன்னைக்கு மனுஷால மதிக்கிறது எப்படி? ஏ அழகான வீடு கட்டி இருக்கிறாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லி நம்ம சில பேரை பாராட்டுறோம். இந்த christmas க்கு என்ன மாடர்ன் ட்ரெஸ் வாங்கியிருக்கிறாங்க பாரு, பாராட்டுகிறோம். நல்ல காரு, நல்ல டூ வீலரு பாராட்டுறோம். ஆனா ஆண்டவர் இல்லாமல் இது எல்லாமே குப்பை தான். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு கூட நாம் அதிகமாக கொடுக்க வேண்டியது ஆண்டவரை கொடுக்க வேண்டும். நிறைய மார்க் வாங்கினா மட்டும் போதாது. மார்க் வாங்கிட்டு படிச்சுட்டு நல்ல வேலைக்கு வரவன் குடும்பத்துல ஒழுங்கா இல்லைன்னா, மனைவியை ஒழுங்கா பார்த்துக்கலன்னா என்ன பிரயோசனம்? அதிகமாக நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது ஆண்டவர் இயேசுவை. ஆண்டவர் இயேசு இருந்தால்தான் நிம்மதி, மகிழ்ச்சி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசுவை நம்ம மறந்து விடவே கூடாது. பிரியமானவர்களே, இயேசுவை ஒருபோதும் மறக்க கூடாது. இன்னைக்கு மட்டும் இல்லை, வாழ்நாள் எல்லாம் ஆண்டவர் இருந்தால்தான் நிம்மதி. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு முதலிடம்.
நான் அடிக்கடி சொல்றது உண்டு, இந்த அங்கி போடும்போது நான் சின்ன பையனா இருக்கும்போது எத்தனை பட்டன் இருக்கு இந்த சாமியார் அங்கியில, நம்ம சட்டையில் 4 பட்டன் இருக்கும், அது ஈஸியா எண்ணிடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் அங்கி போடும்போது இந்த முதல் பட்டனை ஒழுங்கா போடலன்னா மற்ற பட்டனெல்லாம் கோணல் கோணலா போயிடும். வாழ்க்கையெல்லாம் அப்படித்தான். எல்லாத்துக்கும் முதல் இடம் வந்து கடவுள். கடவுளுக்கு உன் வீட்டுல, உன் குடும்பத்துல, உன் மனசுல முதலிடம் கொடுக்கவில்லை என்றால் எல்லாம் வீணாக போய்விடும் என்பதை மறந்துவிடவே கூடாது. பாருங்க, கடவுளுக்கு முதலிடம் கொடுக்கிற குடும்பமா நம்முடைய குடும்பம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற செய்தி. நீங்க சொல்லலாம், சில பேர் சாமி நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன், என் குடும்பத்துல தான் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் இருக்கு, இப்படிலாம் சில பேர் வந்து சொல்லலாம். துன்பங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். எல்லாவற்றை விட முக்கியமாக அந்த வேதனையினுடைய கூட மகிழ்ச்சியோடு இருக்க ஆண்டவர் உனக்கு கற்றுக் கொடுப்பார். இதை நம்புங்க. ஆண்டவரே நான் உன்னை நம்புறேன், நீ மட்டும் போதும் என்று நாம் கொண்டாடுகிற நாள் தான் இன்றைக்கு இந்த christmas பெருவிழா. இதை மறந்துவிடவே கூடாது. கடவுளுக்கு முதலிடம் கொடுப்போம். அன்னைக்கு christmas அன்னைக்கு, முதல் christmas அன்னைக்கு சில பேர் வந்து ஆண்டவரை தெரிஞ்சிக்கவே இல்லை. யார் யாரு? முதல் முதல்ல அந்த சத்திரத்துல இடம் கிடைக்கலன்னு சொன்னாங்கல்ல, விடுதியில ஆண்டவருக்கு இடம் கிடைக்கல. சூசையப்பரும் மரியாளும் போய் கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டிருப்பாங்க. கிடையாது. அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா, இந்த மாதா வயிற்றுல இருக்கிறது இயேசு சாமி தான் தெரிஞ்சிருந்தா அந்த ஆள் வந்து இடம் இல்லைன்னு சொல்லியிருப்பானா? சொல்லியிருக்க மாட்டான். ஆண்டவரை ஏத்துக்கல பாருங்க. அப்புறம் சூசையப்பரும் மாதாவும் இங்க நாசரேத்துல இருந்து எருசலேமுக்கு போகும்போது தனியா போயிருக்க மாட்டாங்க. நிறைய பேரு அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போனாங்க, பெத்லகேமுக்கு போனாங்க. அப்ப கூட வந்தவங்களாம் அவங்கவுங்க என்ன நினைச்சிருப்பாங்க, எனக்கு தங்கறதுக்கு ஒரு இடம் கிடைச்சது போதும் நிம்மதியா. இந்த அம்மாவும் கெஞ்சி கேட்டிருக்கோம், அழுது இருக்கும், சூசையப்பரும் கேட்டிருப்பாரு. இருந்தாலும் அவங்களாம் எனக்கு இடம் கிடைச்சது போதும், உங்க பாடு எக்கேடு கட்டு போறீங்களோ எனக்கு தெரியாதுன்னு அவங்களும் வந்து ஆண்டவரை வந்து தெரிஞ்சுக்கல பாருங்க. பிறகு நம்ம பார்க்கிறோம் அந்த ஏரோது, அவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஒரே பயம், நான் இருக்கும்போது இன்னொரு அரசனா, அவனும் ஆண்டவரை ஏத்துக்கல பாருங்க. அப்புறம் அந்த ஏரோதனுடைய அரண்மனையில இருந்த ஞானிகள் அவங்க வந்து ரொம்ப பிஸி, கண்டுக்கவே இல்லை, ஆண்டவரை தெரிந்து கொள்ளவில்லை, வந்து ஆராதிக்கவில்லை. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மக்களை பாருங்கள். நாம் எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற மக்களாக இருக்க வேண்டும். யாரு முக்கியமா? அந்த இடையர்கள், சாதாரணர்கள், ரொம்ப சிம்பிள் பீப்புள்.
அவங்களுக்கு தான் அந்த செய்தி சொல்லப்பட்டது. உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக, பூவுலகில் நன்மனத்தோர்க்கு அமைதியும் ஆக்குக. அவங்களுக்கு அந்த நல்ல செய்தி. உடனே அவங்க பேசாம இருந்தாங்களா? எதுக்குப்பா நம்மளே நம்ம ஆடு மாடை பார்த்துட்டு இருக்கோம், யாராவது இதையும் தூக்கிட்டு போனாங்களா நம்ம குழப்பம் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தாங்களா? இந்த செய்தி சொன்ன உடனே உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணாங்க? போய் இயேசு குழந்தையை பார்த்து ஆராதித்தார்கள், தங்களிடம் உள்ளதை கொடுத்தார்கள். அந்த ஞானிகள் பாருங்க, எங்கெங்கேருந்தோ வராங்க, பொன்னும் வெள்ளை போலமும் தூபமும் கொடுத்து இயேசுவை ஆராதிக்கிறார்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்கிற ஒரு கூட்டத்தை பார்க்கிறோம், ஏற்றுக்கொள்ளாத மற்றவர்களை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு ஐரோப்பா கண்டத்துல, குறிப்பாக மேற்கு ஐரோப்பாவில் எல்லாம் நடக்கிறது என்ன தெரியுமா? எப்ப பார்த்தாலும் லீவு. என்ன லீவு சொல்றாங்க? பெந்தகோஸ்தே விழாவிற்கு லீவு, christmas உக்கு லீவு, ஈஸ்டருக்கு லீவு. நம்ம திருநாளெல்லாம் வச்சு ஒரு வாரம் லீவு, 2 வாரம் லீவு அப்படின்னா லீவு தானே தவிர யாரும் பூசைக்கு போறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. திருப்பலிக்கு போகிறவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம திருநாள் பெயரால லீவு, ஆனா பூசைக்கு வரலன்னா என்ன விழா அர்த்தம்? கடவுளே மறக்கப்பட்டு விட்டார் ஒரு விதத்துல. ஏன் நம்ம ஊர்களிலே கூட நிறைய பேரு பூசைக்கே வர்றதில்லை. சில பேர் நான் சொல்றது உண்டு, தேர்தலில் ஜெயித்த அரசியல்வாதி மாதிரி எப்பயோ ஒரு தடவை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கூட வருவாங்க. ஞானசானத்துக்கு தூக்கிட்டு வராங்க, திரும்பி பொது நன்மைக்கு வர்றது, அவனை உறுதி பூசல், கல்யாணத்துக்கு வர்றது, கடைசியாகவும் தூக்கிட்டு வருவான். இப்படிதான் கடவுளை தேடுகிற மக்கள் கூட்டம் இருக்குது. கடவுளை தேடுவது அவருக்கு உரியவரிடம் வந்தார், அவருக்கு உரியவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். கடவுளை தேடுகிற கூட்டமாக நாம் இருக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், வணங்க வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி, சமாதானம் நம்ம எல்லாருக்கும் இருக்க வேண்டும். இதுதான் நான் இன்றைக்கு வந்த முதல் செய்தி. இது நாள் வரை எப்படி இருந்தீங்களோ பரவாயில்ல, இன்னையிலிருந்து ஜெபம் தேவை. திருப்பாடல்ல நம்ம வாசிக்கிறோம்ல, நீ விடியற் காலையில எழுந்திருக்கிறதும் வீணு, ராத்திரி ரொம்ப நேரம் கழிச்சு தூங்க போறதும் வீணு, ஆண்டவரே வீட்டை கட்டினால் ஒழிய கட்டுவருடைய உழைப்பெல்லாம் வீணு, ஆண்டவரே ஊரை காத்தால் ஒழிய அதை யாருமே காக்க முடியாது. தம்மில் நம்பிக்கை வைப்பவர்களுக்கு தூக்கத்திலும் ஆண்டவர் நன்மை செய்கிறார். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த வார்த்தைகள். நம்பிக்கை வைக்கின்ற குடும்பமாக, ஊராக நாம் எல்லாரும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
ரெண்டாவது, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சண்டை சச்சரவுகளுக்கு காரணம் என்ன? நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஆண்டவரில் நம்பிக்கை வைத்தால் நிச்சயமா நம்ம தாராளமா இருப்போம். ஆண்டவரில் நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக நாம் தாராளமாக இருப்போம். இப்ப நிறைய பேர் சண்டை, என் நிலத்தை எடுத்துக்கிட்டான், எனக்கு வர வேண்டிய வீட்டு தரையை இவன் எழுதிக்கிட்டான், எனக்கு மட்டும் 10 பவுன் போட்டாங்க, தங்கச்சிக்கு 20 பவுன் போடுறாங்க. இப்படி பொறாமையால தங்களிடம் இருப்பதை விட்டு கொடுக்க மனம் இல்லாமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதனால்தான் சண்டை. யாரை பத்தி நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம்? யார் நமக்கு தியாகம் பண்ணி உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம ரொம்ப பாசமா இருக்கிறோம். அதே போல இருக்கத்தான் christmas. இப்ப என்ன எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை கொண்டாடுகிறார்கள் அவருடைய பிறப்பை என்றால், ஏனென்றால் அவர் நல்லது செய்தார், தன்னையே முழுமையாக இயேசு கொடுத்தார். இயேசு பிறந்த இடம் என்ன இடம்? எந்த ஊரு?
பெத்லகேம்.
பெத்லகேம். பெத்லகேம் என்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அப்பத்தின் வீடு. பெத்லகேம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அப்பத்தின் வீடு. அந்த ஊரே என்ன சொல்லுதுன்னா, என்னை நான் அப்பமாக உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்ற மாதிரி அந்த ஊர்ல பிறந்தார் இயேசு. பிறந்த உடனே எங்க அவரை கிடத்துனாங்க? எங்க கிடத்துனாங்க?
மாட்டுத்தொழுவம்.
மாட்டு கொட்டாயில.
தொழுவம்.
அதுவும் மாட்டு கொட்டாயில எங்க கிடத்துனாங்க? தீவன தொட்டியில கிடத்துனாங்க. அந்த தீவனம் மாட்டுக்கு, அந்த தீவனம் இயேசுவே தீவன தொட்டியில் கிடந்த இயேசு நமக்கே தீவனமாக இருக்கிறார், நமக்கே உணவாக இருக்கிறார். இதெல்லாம் என்ன அர்த்தம்னா பாருங்க, எவ்வித மிச்சமும் இன்றி தன்னை மையமாக வைத்து வாழாமல் அடுத்தவர்களை மையமாக வைத்து வாழ்கின்ற வாழ்க்கை தாராளமா இருக்கணும். நான் சில பேர் பார்த்திருக்கேன், சில பேருடைய தாராளம் வியக்கிறது. சில தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகள் மட்டுமே தாராளமாக இருக்கிறார்கள். சில உடன்பிறப்புகள் தம்பிகளுக்காக தங்களையே தியாகமாக்கிக் கொள்ளுகிறார்கள். ஒரு அக்கா தான் படிக்கலனாலும் பரவாயில்ல, 10 பாத்திரம் தேய்ச்சி தன்னுடைய தம்பி தங்கைகளை படிக்க வைக்கும். இந்த தாராளம் இதெல்லாம் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையால் அவர்களுக்கு வந்தது. நான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைச்சா போதாது.
மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை நாம் எல்லாரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான செய்தி. பூசையில பங்கெடுக்கிறோம், அப்பத்தை பிடுகிறார் குருவானவர். அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? இயேசு தன்னையே பிட்டு நமக்கு கொடுத்தார். நான் என்னுடைய நேரத்தை கொடுப்பேன், உழைப்பை கொடுப்பேன், என்னால் ஆனதை கொடுப்பேன். இன்னைக்கு சில பேர் இருக்காங்க, christmas விழா கொண்டாடுறாங்க, வயசான அப்பா அம்மாவுக்கு நல்ல சாப்பாடு போடுறது இல்லை, இது போல christmas நல்ல நாளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்கறது இல்லை. அந்த கிறிஸ்துமஸ்க்கெல்லாம் போலி. உன்னால் ஆனதை தேவையில் இருப்பவர்களுக்கு நன்றி கூறி நீ செய்யும் போதுதான் உனக்கு அர்த்தம் உள்ள christmas. உன்னை விட முடியாதவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது செய்யணும். நான் சொல்றது உண்டு, எல்லாருக்கும் பவுடர் போடணும், மேக்கப் போடணும், சென்ட் போடணும், இதெல்லாம் சில பேருக்கு ஆசை. இந்த அழகெல்லாம் அழகே கிடையாது. ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது செய்ய நீ ரொம்ப அழகா இருப்ப. ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஒருத்தவங்க நல்லது செஞ்சாதான் நீ வந்து ரொம்ப அழகா இருப்ப. தொடக்க நூல்ல வாசிக்கிறோம், எசாயுவை ஏமாத்தினாரு யாக்கோபு. திருப்பி 14 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது எசாயுவை பார்த்து யாக்கோபு என்ன சொல்ற, உன் முகம் கடவுள் முகம் மாதிரி இருக்குது. ஏன் தெரியுமா? நீ என்னை மன்னிச்சிட்ட. மன்னிச்சு மற்றவங்களுக்கு நல்லது செய்யும் போது நாம் கடவுளை போல இருப்போம். நல்லது செய்தால் கடவுளை போல இருப்போம். சாமியினுடைய வார்த்தையை பாருங்க. கடைசியா என்ன ஒண்ணு, இன்னொரு காரணம் சண்டை சச்சரவு வர்றதுக்கு காரணம், நம்மெல்லாம் ரொம்ப பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு நினைப்பு. ரொம்ப பெரியவங்க. ஏசு சாமி பாரு எவ்வளவு சாதாரணமா பிறக்கிறார். அரண்மனையில பிறக்கல, மாட மாளிகையில பிறக்கல. ஆண்டவர் ஒன்னே ஒண்ணு கத்துக்க சொன்னார்னா தன்னுடைய வாழ்க்கையில, என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் நான் உள்ளவன் சொன்னார். பாவி இல்லாம இருந்தும் பாவியை போல திருமுழுக்கு யோவானிடம் ஞானஸ்நானம் பெற்றார். தன் சீடர்களுடைய பாதங்களை குனிந்து முழந்தாளிட்டு கழுவினார் நம் ஆண்டவர். சிலுவையிலே அறையப்பட்டார் நம் ஆண்டவர். அடுத்தவர்களை மதித்தார் நம் ஆண்டவர். ஆண்டவருடைய இந்த எளிமை, இந்த தாழ்ச்சி christmas நமக்கு சொல்லுகின்ற இன்னொரு பாடம். நிறைய பேர் சொல்லுது, சில பேர் வந்து மற்றவங்களை மதிக்கிறதே கிடையாது. சிறு பிள்ளைகள் பெரியவர்களை மதிப்பது கிடையாது. சில பணக்காரர்கள் மற்ற மனிதர்களை மதிப்பதே கிடையாது. கடவுளுடைய படைப்பில் செராக்ஸ் காப்பியே கிடையாது. ஒவ்வொருவருக்கும் தனித்துவம் உண்டு, எல்லாரையும் மதிக்க வேண்டும். அதையும் இன்றைக்கு christmas விழா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான் ஆங்கிலத்தில் சொல்வதுண்டு, கடவுள் தம்மையே வெளிப்படுத்துகிறார். எளிமையாக, தாராளமாக, நம் மீது அக்கறை கொண்டிருப்பவராக ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ரெவலேஷன்.
இப்படி தம்மை இந்த christmas சமயத்தில் வெளிப்படுத்துகின்ற நம்முடைய ஆண்டவர் நம்முடைய மனத்திலே ஒரு ரெவல்யூஷன், ஒரு புரட்சியை உண்டு பண்ண வேண்டாம். ஒவ்வொருவரும் ஒரு ரெசல்யூஷன், ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். இன்னையிலிருந்து சாமியார் இன்னைக்கு சொன்னார், கடவுளுக்கு முதலிடம் கொடுப்பேன், சுயநலமையாக இருக்க மாட்டேன், தாழ்ச்சியோடு வாழ்வேன், மற்றவர்களை மதிப்பேன் என்று முடிவெடுத்து நாம் இங்கிருந்து சென்றால் உண்மையாகவே christmas விழாவுக்கு அர்த்தம் உண்டு. நேற்று ராத்திரி சொன்னேன், கடவுள் மூன்று விதமா பிறக்கிறார் என்று இந்த முதுபெரும் தந்தையர்கள் எத்தனையோ புனிதர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு விசுவாச பிரமாணத்துல சொல்ற மாதிரி ஒளி நின்று ஒளியாக, மெய்யங்கடவுள் என்று மெய்யங்கடவுளாக தந்தை கடவுளிடமிருந்து ஜெனிக்கிறார் சுதனாகிய சர்வேஸ்வரன் என்று. இரண்டாவது, அன்பு தாய் அன்னை கன்னிமரியாளின் வயிற்றில் பரிசுத்த ஆவியினால் பிறந்தார் என்று. மூன்றாவது பிறப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று நமக்காக குழந்தை தரப்பட்டுள்ளதுன்னு சொல்றோம் இல்லையா? நமக்காக மட்டும் பிறக்கவில்லை, நம்மில் பிறக்க வேண்டும் ஆண்டவர் இயேசு. நம்மில் பிறப்பது எப்படி? வழிபடும் போது, பூசையில பங்கெடுக்கும் போது, இறை வார்த்தையை கேட்கும் போது நாம் எல்லாரும் கருவுறுகிறோம். ஆண்களும் பெண்களும் கருவுறுகிறோம், வயதானவரும் இளையவர்களும் கருவுறுகிறோம். நாம் கருவுறுவது என்பது ஆண்டவரை வழிபடுவது, இங்கிருந்து சென்று தாட்சியோடு வாழ்வது, நல்லது செய்து வாழ்வது, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து வாழ்வது, ஆண்டவரை பெற்றெடுப்பது. இயேசுவை நாமும் பெற்றெடுக்க வேண்டும். தந்தை கடவுள் பெற்றெடுத்தார், அன்பு தாய் அன்னை கன்னிமரியாள் பெற்றெடுத்தார். பூசையில பங்கெடுக்கிற எல்லாரும் இயேசுவை பெற்றெடுக்க வேண்டும். பெற்றெடுப்பது எப்படி? ஒவ்வொரு நாளும் நீ எப்படி வாழ்கிறாயோ அங்கே உன்னில் இயேசு பிறக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்படி அர்த்தமுள்ள விழாவாக இந்த விழா அமையட்டும். ஒரு ஊர்ல ரொம்ப நாள் மழை இல்லை. பாட்டி பேர பிள்ளைங்கிட்ட சொன்னாங்க, இப்ப மழை பெஞ்சிருக்கு, இந்த குடத்தை கொண்டு போய் வாசல்ல வைங்கன்னு. அந்த வாசல் தர சமமா இல்லாதனால அது வந்து திருப்பி திருப்பி சாய்ச்சிக்கிச்சு அந்த குடம். உடனே அந்த பிள்ளைங்கெல்லாம் மழையில விளையாடுறதுக்கு தான் ஆசை. உடனே குடத்தை கவுத்து போட்டு போய் விளையாட ஆரம்பிச்சது. 4 மணி நேரம் மழை பெஞ்சுது. பாட்டி மழை விட்ட பிறகு அந்த குடத்தை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. மழை பெய்தது உண்மை, குடம் மழையில் இருந்தது உண்மை. ஆனால் மழை நீரை ஏற்க குடம் தயாராக இல்லை.
christmas விழா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மை தேடி வருவது உண்மை. சாமி, நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்க, நான் அப்படிதான் இருப்பேன். ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்க, அவருடைய அருளை ஏற்க நாம் தயாரா இல்லை என்றால் நாம் தான் முட்டாள்களாக்கி விடுவோம். நிதானத்தோடு உண்மையாகவே ஆண்டவரை தேர்ந்து தெளிந்து தூய வாழ்வு வாழ இத்திருப்பலி நமக்கு துணை புரிவதாக. ஆமென்.